Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பிரண்டை குழம்பு. இந்த பிரண்டை குழம்பை எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்காக நாம் முதல்ல வந்து இந்த பிரண்டை அவ்வளோத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டையை சுத்தம் பண்ணி நல்லா உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணும்போது அதில் உள்ள கொஞ்சம் ஒரு சுனைப்பு தன்மை இருக்கும். அந்த சுனைப்பு தன்மை தீந்துடும், குறைவாகும். அது மாதிரி பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே மசாலைகள் பார்த்திங்கன்னா வத்தல், மல்லி, அப்புறம் கடுகு, அப்புறம் வெந்தயம், இது அவ்வளோமே நான் எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய பூண்டு எடுத்து அதை நான் சிறுக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயம், இதையும் எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் தனியாக பொடிச்சு எடுத்துக்கணும், இதெல்லாம் சேர்ந்தாப்பில் பொடிச்சு எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்துருக்கிறேன். புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். முதல்ல வந்து இப்போ நம்ம வந்து இந்த பிரண்டையை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பிரண்டையை நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலராக இருக்குது. இது வதங்கும் போது பழுப்பு நிறமாக ஆயிரும். அப்போ வதங்கிட்டுன்னு அர்த்தம். இதில் வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நல்லெண்ணெயில் இந்த பிரண்டையை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பிரண்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது பிரண்டையை வேக வச்ச எண்ணெயில் மீதி எண்ணெய். ஆக்சுவலாக இதை தான் பிரண்டை ஆயில்னு சொல்லுவாங்க. இது வந்து வே நமக்கு கால்கை முட்டு உளைச்சல்லாம் இருந்தால் அந்த இடத்துல இதை போட்டு நல்லா மாலிஷ் பண்ணி விட்டு அந்த உளைச்சல் வந்து சரியாயிரும். இப்போ எண்ணெய் அதே எண்ணெயில் தான் இப்போ இந்த குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இப்போ இது இதோட வந்து ஒரு பூண்டு, பெரிய பூண்டு சின்ன கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வேக வைக்கணும். பூண்டு நல்லா வதங்கிட்டு எண்ணெயில் இப்போமா நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்ச பிரண்டை பிரண்டை இதோட சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே வதங்கட்டும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா வச்சுருக்கலாம். நம்ம ஆக்சுவலாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் இதில் ஒரு ஒரு நிமிஷம் இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம்.
நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதோடு பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசல், நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இனி குழம்ப நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். குழம்பு நல்லா வற்றி வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பெருங்காயம் வர் பெருங்காயம் பொடிச்சு வச்சுருக்க பெருங்காயத்தை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் மணமாக இருக்கும். உணவு தான் மருந்து. நம்ம மருத்துவ குணமுடைய காய்கறிகளை நம்ம வந்து சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாகும். அதிகமாக பட்டினி எந்த நோயும் வந்து அணுகாது. ஸோ இப்படிப்பட்ட பிரண்டை, இப்படிப்பட்ட மருத்துவ குணமுடைய காய்கறிகளை வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.